பாண்டு மன்னன் ஒரு விசித்திரமான சாபத்திற்கு ஆளாகி இருந்தான். அவன் தன் மனைவியருடன் நெருக்கமாக இருக்க முயன்றால் மரணம் அவனை தழுவிவிடும். இதனால் மனம் நொந்து போன அவன் தன் மணிமுடியை துறந்து பல ஆண்டுகள் தவம் செய்து தேவர்களை மகிழ்வித்து சாபத்தை நீக்க எண்ணினான். இப்படியான நீண்ட தவத்தின் பலனாக அவன் அளப்பரிய ஞானத்தை பெறுகிறான். ஒரு நாள் தன் மரணம் நெருங்கி வருவதை ஞானத்தின் மூலம் உணர்கிறான். தன் 5 புதல்வர்களையும் அழைத்து தான் இறந்த பிறகு தன் உடலை உண்ண வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் அவனது அறிவை பெறுவார்கள் என்று அவன் உறுதியாக நம்பினான். ஆனால் அவனுடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு விசித்திரமான யோசனையாக தோன்றியது. ஒரு துர்பாக்கியவசமான நாளில் பாண்டு தன் இரண்டாவது மனைவி மாத்திரியுடன் நெருக்கமாக இருக்க விரும்பி அவளை தொடுகிறான். ஆனால் அந்த நொடியே மரணம் அவனை தழுவுகிறது. மாத்ரி குற்ற உணர்ச்சியால் வாடுகிறாள். தன் கணவனின் பிரிவை தாங்க முடியாமல் அவனது சிதையிலேயே தானும் விழுந்து தீக்குளித்து உயிர் துறக்கிறாள். இப்போது 5 பாண்டவர்களும் குந்தியின் பாதுகாப்பில் விடப்படுகின்றனர். பாண்டுவின் உடல் எரிந்து சாம்பலாகிவிட்டதால் அவனுடைய பிள்ளைகள் அவன் சொன்னதை முற்றிலும் மறந்து விடுகிறார்கள். ஆனால் இளைய மகனான சகாதேவன் சில எறும்புகள் சிதையிலிருந்து அவனுடைய தந்தையின் சிறு துண்டுகளை எடுத்து செல்வதை காண்கிறான். அவனுக்கு தந்தையின் கட்டளை நினைவுக்கு வரவே உடனே அந்த எறும்புகளின் உணவை திருடி அதில் சிறிதளவு சாப்பிடுகிறான். திடீரென்று அவனுக்கு எல்லாமே தெரிந்தது. எங்கும் எப்போதும் எல்லாமும் அவனுக்கு புலனாகிறது. கடந்த காலமும் எதிர்காலமும் அவன் உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரிகிறது. தன் புதிய சக்தியை பற்றி சகோதரர்களிடம் சொல்ல அவன் ஓடுகிறான். ஆனால் ஒரு மர்மமான உருவம் அவனை தடுத்து நிறுத்துகிறது. அந்த உருவம் சகாதேவனிடம் ஒரு சத்தியம் வாங்கிக் கொள்கிறது. அவன் தன் சக்தியை யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது இன்னொரு கேள்வியை கேட்க வேண்டும் என்றும் கட்டளையிடுகிறது. அந்த உருவம் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.